ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பசங்க ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்துருதுங்க. நம்ம பார்க்கும்போது ரொம்ப கட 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 கடன்னு வளர்ந்துருதுங்க. எனக்கே இவனுக்கு ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்கிறது நம்பவே முடியல. இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டான். சண்டே நாங்கள் எல்லாம் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தோம். இவன் டக்குன்னு வந்துட்டு அப்பா பார்க் போகலாம் அப்படின்னா. புரியல எனக்கு அவங்க அப்பாவுக்கு, எங்கப்பா அப்படின்னா பார்க்கு போகலாம் அப்படின்னா. ஐயோ அவனே கூப்பிட்ற அளவுக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நானும் அவங்க அப்பாவும் தூக்கிட்டு பார்க்கு கிளம்பிட்டோம். அங்கே போய் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தோம்.
ம்
அப்போது அந்த வயசானவங்க தாத்தாங்கெல்லாம் கொடி மரத்துக்கிட்ட நின்று ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஓட்டணுமா? இதுல வண்டியா ஓட்டுறதுக்கு?
என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் தேசிய கீதம் பாடுது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் எந்திரிச்சு நின்னோம். அப்புறம் பாடிட்டு பாடி முடித்ததும் அவங்க வந்து கொடி மரத்துலேருந்து கொடியை இறக்கிட்டு கொடியை கழட்டிட்டு இருந்தாங்க, அது கம்பத்தை கழட்டிட்டு இருந்தாங்க. அப்போ தான் பார்த்தோம், நமக்கு வந்து ஃபோன்லேயும் டிவிலேயும் ஸ்டேட்டஸ்லேயுமே குடியரசு தினம் சுதந்திர தினம்லாம் முடிஞ்சிருது.
ஓட்டு ஓட்டு ஓட்டுவேன். ஐயோ செம கொசு.
நம்ம படித்த டயத்தில் தான் ஸ்கூலுக்கு ஓடுறது. அங்கே அந்த ஆரஞ்சு மிட்டாய், அந்த சின்ன சின்ன மிட்டாயெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு கலை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம். இப்போல்லாம் அப்படிலாம் பெரும்பாலும் ஸ்கூல் இருக்கிறதே கிடையாது. எல்லாத்துக்கும் லீவ் விட்டுறாங்க. அதுவும் இந்த தடவை சண்டேயா சுத்தமாக யாரும் போகிறதில்ல, காலேஜஸ்க்கும் யாரும் போகிறதில்ல. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் போய் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தார். அங்கே பாருங்களேன், அதில் இருக்கிறது எல்லாமே சீனியர் சிட்டிசன் தான். நம்ம ஜென்ரேஷனுக்கெல்லாம் டைம் இல்லையா, இல்லை இதில் மேலே நாட்டம் இல்லையா அப்படிங்கிறது ஒரு டவுட்டே வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் செப்பலை ஒரு ஓரமா போட அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆனால் அந்த பாட்டு போடும்போது எல்லாம் நின்னாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் ஓகே ஓகே நம்ம மக்கள் இன்னும் எதையும் மறக்கலை, அதுக்கு உண்டான மரியாதை இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் என் பையன் ஒரே ஆட்டம் பாட்டம் கூத்து கொண்டாட்டம் தான். எனக்கு எப்போவுமே கவிஞர் நா முத்துக்குமாரோட வரிகள் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து ஒரு இடத்துல அவர் சொல்லியிருப்பார், மனிதன் வந்து இரட்டை வாழ்க்கை வாழ்கிறான். ஒன்று வந்து கனவு வாழ்க்கை, இன்னொன்று வந்து அவன் நிஜத்தில் வாழ்கிற வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கனவுல வந்துட்டு நமக்கு என்னெல்லாம் பிடிக்கும், நம்ம எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்படுறோமோ அதெல்லாம் அஞ்சு நிமிஷத்தில் வாழ்ந்து முடிச்சிடலாம். ஆனால் நிஜ உலக வாழ்க்கை வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேறு மாதிரி இருக்கும். அது தலையெழுத்தே நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். அப்படி தான் எல்லார் வாழ்க்கையுமே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே ஒரு ரெட்டை வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிகள் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அவரோட நிறைய கவிதைகள், கவிதை வரிகளெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ஒரு ஒரு பொறாமையும் உண்டு, ஒரு ஏக்கமும் உண்டுன்னு கூட சொல்லலாம். அதனால வந்து என் ஹஸ்பண்ட் எப்போவுமே என் பையன்கிட்ட விளையாடும் போது, நம்ம அப்பா இருந்திருந்தா இப்படி தான் நம்மக்கிட்ட விளையாண்டுருப்பாரோ அப்படின்னு ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கும். அவன் அவங்க அப்பா கூட அவன் ஜாலியாக விளையாடும் போது பார்க்கும்போது ஒரு சின்ன பொறாமை ஒன்று எட்டி பார்க்கும், தலையை தூக்கும். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஈக்குவலாக தான் பார்த்துக்குவார். அப்போ தான் எனக்கும் தெரியும், ஓகே ஒரு அப்பா இருந்திருந்தால் அப்பா பாசம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளவோ சண்டை போட்டுக்குவோம். ஆனால் என் ஹஸ்பண்டோட மைண்ட் வாய்ஸ் எப்படி எப்போவுமே வந்துட்டு அவ கிடக்கிறா பைத்தியக்காரி அப்படி தான் இருக்கும்.
சேம் வா, பின்னாடி அண்ணாலாம் இருக்காங்க பாரு.
அவர் பெருசாக எதுவும் கண்டுக்க மாட்டார். அவள் பாட்டு கத்துவா, கத்திட்டு விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் என் ஹஸ்பண்டும் என் பையன்கிட்டயே சொல்லுவார், அப்பா திட்டுறாப்பா, அம்மா திட்டுறாப்பா அப்படின்னுவார். அவன் வந்துட்டு அம்மா திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போயிடுவான். நான் பாட்டு கத்திட்டு இருப்பேன், இதுங்க ரெண்டும் எனக்கு என்னென்னு போயிருங்க. நான் வந்துட்டு என்னடா எனக்கு உண்மையாலுமே பைத்தியமாக மாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ஏக்கம் அந்த இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என் பையன் மூலியமாக எனக்கு நடக்குது, அதை நானும் அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வேணால் சொல்லலாம். அந்த பாசம் எப்படி இருக்கும், என்ன பண்ணும் அப்படிங்கிறத. இந்த காலத்து குழந்தைங்களாம் ரொம்ப அட்வான்ஸ், ரொம்ப மெச்சூரிட்டி தான். அவன் பாருங்கள், அந்த ஸ்லைடில் ஏறி விளையாடிக்கிட்டு இருந்தான். பின்னாடி ஒரு பொண்ணு வந்து நின்றுக்கிட்டு இருந்தா, அவனுக்கு தெரியல. அப்புறம் நான் வந்துட்டு, பா அக்கா வெயிட் பண்ணுறாப்பா, இறங்குப்பா, வாப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இறங்கிட்டான். பார்த்து அவனும் திரும்பி பார்த்தான், வெயிட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சது. இறங்கிட்டு ஓகே இந்த ஸ்லைடு வந்து ரொம்ப பிஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொன்று வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு.
வா, அக்கா பின்னாடி வெயிட் பண்றாங்க பாரு, வா.
நாங்கள் சொல்லவே இல்லை, அவனே இறங்குனா அந்த பக்கம் போயிட்டான், போய் விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
ஏ மோகா, நீ அவனை இழு.
நம்ம தாங்க இன்னும் போட்டி பொறாமல் அதோடையே வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே இங்கே பிஸியாக இருக்கா, அங்கே ஃப்ரீயாக இருக்குன்னு நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு அதை எப்படி நான் இங்கே விளையாடுறேன்ல, அவள் எதுக்கு விளையாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே தான் இருக்கும். நிறைய விஷயம் நம்ம குழந்தைங்கள பார்த்து மாறணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என் பையன்கிட்ட ஒரு விஷயத்த வேண்டாம்ப்பா கொடுத்துரு அப்படின்னா கொடுத்துருவான், செஞ்சுருவான். எனக்கு அது ரொம்ப பெருமை.